ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. Spine problem வரும்பொழுது நிறைய பேஷண்ட்ஸு படுத்த படுக்கை ஆயிடுறாங்க. பாத்ரூம் போகிறது கூட யோசிச்சுட்டு திரும்பி படுத்தாலே பெயின் இருக்குமே, எப்படி நம்ம எந்திரிச்சு போகிறதுன்ற அளவுக்கான ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துடுறாங்க. அந்த மனநிலை ரொம்ப கொடுமையானது தான். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்ட்டுக்கு வயசு வெறும் ஐம்பத்தொம்பது வயசு தான். ஐம்பத்தொம்பது வயசுலேயே வந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட மூணு மாதமாக படுத்த படுக்கையாக இருக்காங்க. பெரிய ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை. கடந்த ஒரு வருஷமாக சிவியராக பேக் பெயின் இருக்குது, அவ்வளோதான். நம்ம பேக் பெயின் தானே அப்படின்னு அசால்ட்டாக நினைக்கிறோம். பட் ஆனால் அந்த பேக் பெயின் அந்த பேஷண்ட்டை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திருக்குன்னு பாருங்கள். கம்ப்ளீட்டாகவே அவங்க கடந்த மூணு மாசமாக படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. பாத்ரூமுக்கு போகிறதுனா கூட வித் சப்போர்ட்டோட தான் போகிற அளவுக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த இங்கே வர்றதுக்கு முன்னாடிலாம் வந்து பெட்லேயே பாத்ரூம் போகிற அளவுக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து மறுநாளே பிடிச்சிட்டு எந்திரிச்சு நடந்து பாத்ரூம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. போக போக ஒரு டென் டேஸ் தங்கியிருந்தாங்க. டென் டேஸில் நல்லாவே நடந்து நார்மல் ஆயிட்டாங்க. பேஷண்ட்டோட பேர் அமுதா, வயசு ஐம்பத்தி ஒன்பது, சேலம். அவங்களே அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்றத அவங்களும் அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க, பாருங்கள்.